அம்மாவை பத்தி ஸ்பெஷல் என்ன? உங்க அம்மாவை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிற? சொல்லுங்க பாப்போம்.
நல்லா எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியாவே பழகுவாங்க. நம்ம எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் அவங்க அதை சந்தோஷமாவே ஏத்துக்குவாங்க. அவங்க எப்பயுமே என்னோட நல்லாவே அன்பாவே இருந்துக்குவாங்க. எந்த பிரச்சனைனாலும் என்னைய கேட்டு அப்பயே அதுக்கு செய்ய அதுக்கான தீர்வு.
நீ என்ன ஆசைப்படுற? ஓகே, அம்மா செஞ்ச டிஷ்ல உங்களுக்கு பிடிச்ச டிஷ் எது?
கேக் செய்வாங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும் மேம்.
கேக் செய்வாங்களா அம்மா? சூப்பர்ல. Class first Aravind.
Yes.
Okay, super. சரி, வேற ஏதாவது சொல்ல ஆசைப்படுறியா?
ஸ்கூல் போயிட்டு வர்றப்பயே அழகா சிரிச்ச முகத்தோடயே தான் என்னைய வர வைப்பாங்க.
அதுவே நமக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ல. நம்ம சேடா இருந்தா கூட அம்மாவோட ஹாப்பி ஃபேஸ பார்த்த உடனே நமக்கும் ஹாப்பி ஆயிடும்ல.
Yes ma'am.
அம்மா உனக்கு ஃப்ரீடம் கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த ஃப்ரீடம் நீங்க எந்த அளவுக்கு கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க?
புக்ஸ் நல்லா வாசிப்பேனால அதுவே புக் சம்பந்தப்பட்டது தான் வாங்கி தருவாங்க.
Very good. அது நிஜமா ரொம்ப சூப்பர் ஹேபிட் அரவிந்த். நான் அக்ஷிக்லாம் கூட அதான் சொல்லுவேன், புக்ஸ் படி, புக்ஸ் ரீட் பண்ண, அதுலயே நிறைய கத்துக்கலாம் அப்படின்னு. ரொம்ப நல்ல ஹேபிட். லைப்ரரி எல்லாம் போய் புக்ஸ் படிக்கிறதுலாம் வந்து சூப்பர் ஹேபிட். ஓகேவா?
Okay.
Super, great. ஓகேவா? சரி, ஃபினிஷ் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு டைம் ஆகுதுல்ல. Bye.
Bye ma'am.